ஆணை ஒரு நாளும் நான் குறைச்சு சொல்ல மாட்டேன். ஆண் உலகமும் பெண் உலகமும் ஒன்றுக்கு ஒன்று எதிராக நிற்பதே உலகத்தின் ஆகப்பெரிய அரசியல். அது செய்யவே கூடாது. ஆண் உங்களுக்கு தான் இங்க இருக்கா. பெண் எப்படி ஆணுக்காக இருக்கிறாளோ அதே போல ஆண் பெண்ணுக்காக இருக்கிற ஆணும் பெண்ணும் எதிரி இல்லை. முதல்ல அதுல இருந்து நீங்க வெளியில வரணும். இது ரெண்டு வேற வேற டிசைன், அவ்வளவு மட்டும் தான். ஆண் ஒரு சக்தி, பெண் ஒரு சக்தி. கம்பேர்லாம் பண்ணாதீங்க.
வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன் கவிதை சொல்லும் கதை ஊடாக மீண்டும் ஒரு கவிதை. இக்கவிதை எழுதியவர் கனடாவில் இருந்து கவிஞர் திரேசா இந்திராணி. கவிதை ஆணும் பெண்ணும் அகிலத்தின் இரு கண்கள். ஆக்கம் கனடாவில் இருந்து கவிஞர் திரேசா இந்திராணி. ஆண்மையும் அழகும் ஆணுக்குண்டு, பெண்மையும் அழகும் பெண்ணுக்குண்டு. ஆணின்றி பெண்ணில்லை, பெண்ணின்றி ஆணில்லை. ஆணுக்கு நிகர் ஆண்தான், பெண்ணுக்கு நிகர் அவளேதான். ஆண்மையும் அழகும் ஆணுக்குண்டு, பெண்மையும் அழகும் பெண்ணுக்குண்டு. ஆணின்றி பெண்ணில்லை, பெண்ணின்றி ஆணில்லை. ஆணுக்கு நிகர் ஆண்தான், பெண்ணுக்கு நிகர் அவளேதான். வானம் பொழிய வேண்டும், பூமி நனைய வேண்டும். பூமி பொழிந்த வானம் நனைவதில்லை. இயற்கை சிறக்க வானமும் வேண்டும், பூமியும் வேண்டும். அகிலம் சிறக்க ஆணும் வேண்டும், பெண்ணும் வேண்டும். வானம் பொழிய வேண்டும், பூமி நனைய வேண்டும். பூமி பொழிந்த வானம் நனைவதில்லை. இயற்கை சிறக்க வானமும் வேண்டும், பூமியும் வேண்டும். அகிலமும் சிறக்க ஆணும் வேண்டும், பெண்ணும் வேண்டும். வாளேந்தி வீரம் வருவதில்லை, வாய்ப்பேச்சாலும் சாதனை இல்லை. உள்ளத்தில் உறுதி வேண்டும், வாய்மையும் நிலைத்தல் வேண்டும். ஆண்கள் அன்பை காட்ட வேண்டும், பெண்கள் அன்பால் ஆள வேண்டும். வாளேந்தி வீரம் வருவதில்லை, வாய்ப்பேச்சாலும் சாதனை இல்லை. உள்ளத்தில் உறுதி வேண்டும், வாய்மையும் நிலைத்தல் வேண்டும். ஆண்கள் அன்பை காட்ட வேண்டும், பெண்கள் அன்பால் ஆள வேண்டும். அன்னை மடியில் பிறந்தவனே பெண்ணை நேசி, தாய்மை உணர்ந்தவளே தாய்மை தந்தவனை நேசி. ஆணின்றி பெண்ணில்லை, பெண்ணின்றி ஆணில்லை. அன்னை மடியில் பிறந்தவனே பெண்ணை நேசி, தாய்மை உணர்ந்தவளே தாய்மை தந்தவனை நேசி. ஆணின்றி பெண்ணில்லை, பெண்ணின்றி ஆணில்லை.
பார்க்கும் கண்ணோட்டத்தில் பழுதிருந்தால் உன் பார்வையும் பழுதன்றோ? உண்மை என்பது உரைக்கல், யதார்த்தத்தை ஏற்றுக்கொள், எதுவுமே தவறில்லை. புனிதமும் அன்பும் ஒன்று சேர பூமி சிறப்பதில் ஐயமுண்டோ? பார்க்கும் கண்ணோட்டத்தில் பழுதிருந்தால் உன் பார்வையும் பழுதன்றோ? உண்மை என்பது உரைக்கல், யதார்த்தத்தை ஏற்றுக்கொள், எதுவுமே தவறில்லை. புனிதமும் அன்பும் ஒன்று சேர பூமி சிறப்பதில் ஐயமுண்டோ? அப்பப்பா, அற்புதமான வரிகள் த சகோதரி கவிஞர் திரேசா இந்திராணி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எனக்கு வாழ்த்தை தவிர வேறு எதுவும் தெரியவில்லை. மீண்டும் அடுத்த கவிதையில் நாங்கள் சந்திப்போம். அன்பு என் உள்ளங்களே, உங்களுக்கும் விடை பெற்றுக்கொண்டு நான் பிரிகின்றேன்.
ஆணாக பிறந்ததெல்லாம் அழகென்றே தெரிந்த பின்னும் வீணான ஜம்பம் ஏனடி ராஜாத்தி வேண்டாத வம்பு தானடி.
சந்திப்போம் மீண்டும். நன்றி. இது ஆர் மோகன்.
ஆணாக பிறந்ததெல்லாம் அழகென்றே தெரிந்த பின்னும் வீணான ஜம்பம் ஏனடி ராஜாத்தி வேண்டாத வம்பு. மன்னாதி மன்னரையெல்லாம் மயக்கிடும் பெண்ணழகையா, மன்னாதி மன்னரையெல்லாம் மயக்கிடும் பெண்ணழகை நையாண்டி செய்யலாகுமா ராஜாவே, நாக்கை நீட்டி பேசலாகுமா? ஆண்மையில் தோகை போலே யானையின் தந்தம் போலே, ஆண்மையில் தோகை போலே யானையின் தந்தம் போலே, சிங்கத்தின் பிடரை போலே சேவலின் கொண்டை போலே, பெண்ணுக்கு பெருமை ஏதடி ராஜாத்தி, பேச்சு மட்டும் அதிகம்தானடி. ஆணாக பிறந்ததெல்லாம் அழகென்றே தெரிந்த பின்னும் வீணான ஜம்பம் ஏனடி ராஜாத்தி வேண்டாத வம்பு தானடி. சிங்கம் போல் உன்னை எண்ணி சிறப்பாக பேசுவதேனோ, சிங்கம் போல் உன்னை எண்ணி சிறப்பாக பேசுவதேனோ, மங்கையை கொஞ்சம் பாரையா ராஜாவே, சிங்கார ரூபம் யாரையா? என்னாலும் ஆண்களுக்கே இயற்கையில் அழகு உண்டு. என்னாலும் ஆண்களுக்கே இயற்கையில் அழகு உண்டு. ஆனாலும் பெண்ணை கண்டு அடங்காத ஆசை கொண்டு ஏமாளி புத்தியினாலே ராஜாத்தி ஏங்குரோம பொண்ணு பின்னாலே. ஆணாக பிறந்ததெல்லாம் அழகென்றே தெரிந்த பின்னும் வீணான ஜம்பம் எனடி ராஜாத்தி, வேண்டாத வம்பு தானடி.